ஹாட்டாக தான் பதில் சொல்ல வேண்டும் அவர்கள் என்ற அடையாளத்துடன் தேசிய மக்கள் சக்தி என்ற போலீஸ் அதிகாரிகள் அதிகமாக இந்த இடத்துக்கு வந்து கடமைக்கு வந்து தமிழ் மக்களினுடைய தலையில் மிளகாய் அரைப்பதற்காக நட்புறவு பாலம் அமைப்பு

நூலகத்துக்கு பின்னாலே நிற்கிறோம் இன்றைக்கு கருப்பு ஜூலை அனுஷ்டிக்கப்படுகிறது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களோட உறவுகளால் வந்து ஒரு நினைவு அஞ்சலி செலுத்தப்படுகின்றது அதை முன்னிட்டு தான் இந்த காலையில் அமைய போது மறக்காமல் எனக்கு சேனலுக்கு வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஈழத்து காணொலியில் பார்க்க விரும்புகிறீங்க மறக்காமல் சேனலை சேவான்னு இவங்களோட ஆதரவு நம்புகிறேன் அப்படியே லைக் ஏன் போட்டு அப்படி காலையை தொடர்ந்து பார்ப்போம் இன்று என்ன நடக்குது இந்த நினைவேந்தல் நடத்தப்படுகின்றது என்று பார்த்திங்கனா யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு பின்பக்கத்தில் துறையப்ப அரங்குக்கு முன்னுக்கு இந்த நினைவேந்தலானது என்ற எதினம் அனுசரிக்கப்படுகின்றது என்ன நினைவேந்தல் நடக்குது என்று இரு வழிநாட்டவர்கள் வந்து பார்த்துக்கொண்டு போயினான் சிறு வழிநாட்டவரம் பார்த்தீங்கன்னா நினைவேந்தலை கலந்து கொள்வதோ அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டு போயிருந்தேன் அங்கேயும் இங்கேயுமா வந்து வந்து போய் பண்ணுறீங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் வாசகங்களுடைய கட்டத்தில் மழையான படுகொலை பங்காளியான விதி இருக்கிறது சகோதர நாடாக நாடானி சேகர் படுகொலை மறைக்காலை என்ற வாசகம் முன்னெழுதப்பட்டிருக்கிறது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிறைக்காந்த ஐயாவும் இந்த இடத்துல வந்து கலந்து கொள்கிறார் அதிகமாக இந்த இடத்துக்கு வந்து கடமைக்கு வந்து இந்த இடத்துல அனைவரது கைகளிலும் தீப்பற்றங்கள் கொடுக்கப்பட்டு நினைவேந்தல் ஆரம்பிக்கப்பட போகின்றது இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுடரானது ஏற்றப்பட போகின்றது சர்வதேச வரையிலே இந்த ரீதியிலே பேசப்படுகின்ற சம்பந்தமான நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டு நிறைவு நாளும் பதிமூன்று ராணுவத்தினர் படுகொலை செய்யப்பட்டு அதன் மூலம் விடுதலை போராட்டம் ஒரு உச்சக்கட்ட நிலைக்கு ஆயுதம் தூக்கி போராடிய அந்த விடுதலை இயக்கங்கள் என்று அந்த ஒரு பரிணாம வளர்ச்சியைக் கண்டு இன்று முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி போராடிய வரலாற்றோடு நாங்கள் இன்று கூடி நன்று இந்த நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டு இனப்படுகொலை நினைவு நாளை என்று இந்த இடத்திலே நாங்கள் நினைவு கூறுகின்ற அந்த நிகழ்விலே நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இன்று கலந்து கொண்டிருக்கின்றோம் அந்த வகையிலே முதலாவது நிகழ்வாக முன்னாள் போராளி தேவா அண்ணன் அவர்கள் இந்த சுடனினை ஏற்றி இந்த அகவணக்கத்தையும் தெரிவிப்பார் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்று அவரை அழைக்கின்றேன் ஏனியவர்கள் தீபத்தை ஏற்றுமாறு அந்த படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான அஞ்சலியை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம் கருப்பு ஜூலை இடம்பெற்று ரெண்டு ஆண்டு நினைவு நாளை இன்று அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம் கொழும்பு தலைநகரிலே படுகொலை செய்யப்பட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் கொண்டொழிக்கப்பட்ட அவர்களை நினைவு வந்து ஒரு கணம் மக செலுத்துவோம் இலங்கை தீவிலே இடம்பெற்ற இனப்படுகொலைகள் பல சுதந்திரம் கிடைத்த காலத்திலே இருந்து பல படுகொலைகளை பல இன கலவரங்களை இந்த தமிழினம் சந்தித்திருக்கின்றது அதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலிலே தமிழர் விடுதலை கூட்டணி அமோக வெற்றி பெற்று எதிர்கட்சித் தலைவர் அந்த பதவியை கைப்பற்றியதுக்கு பின்னர் அப்போதைய ஆளுங்கட்சியை தலைவராக இருந்த ஜே ஆர் ஜெயவதனா தலைமையிலான அக்கிய தேசிய கட்சி அரசானது எங்கள் தமிழினத்தை கூறு போட்டு ஒரு நடவடிக்கையின் ஒரு கட்டமாக அரங்கேற்றப்பட்டது தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு இனப்படுகொலை என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது அதே நேரத்தில் ஆட்சி ஏற்ற ஜெய ஆட்சி ஏற்ற பொழுது யா ஜேபத்தினால் எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு இனக்கலவரத்தை கட்டவிட்டு விடப்பட்ட பொழுது அங்கே ஒரு பெரிய ஒரு படுகொலை சம்பவங்கள் அழி அழிவுகள் எல்லாம் ஏற்பட்டிருந்தன போல் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு என்பது ஒரு சாதாரண விடியமாக யாராலும் பார்க்க முடியா பார்க்கப்பட முடியாது அப்படிப்பட்ட ஒரு படுகொலையை இந்தியாஜிபத்தன் அரசு மேற்கொண்டு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட போதும் அங்குள்ள தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கடைகள் எரிக்கப்பட்டன பக்தர்கள் சூறையாடப்பட்டனர் இதேபோல தமிழர் விடுதலை கூட்டணி தலைவராக இருந்த சிவசிதம்பரம் அவர்கள் அந்த படுகொலையிலே தாக்கப்பட்டிருந்தார் அதுபோல் அப்போதிருந்த அமைச்சரான செல்லையா குமார சூரியர் அவர்களை இழுத்து வந்து அவர் மிக படுகலமாக தாக்கப்பட்டிருந்தார் இப்படியான சொல்ல முடியாத ஒரு கொடூரமான வாழ்க்கையிலே ஒரு தமிழனும் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அல்லலான ஒரு மிக கொடூரமான சம்பவம் இடம்பெற்றது அந்த இருபத்தி நான்காம் தேதியிலே இருந்து முப்பத்தி ஓராந்தேதி வரைக்கும் அந்த படுகொலை இடம்பெற்று கொண்டிருந்தது அந்த இடத்திலே இருபத்தி அந்த இருபத்தி நாலாம் தேதி திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையான அண்டு சண்டே ஹில் மண்டே ஹில் என்று தொண்டமான் அவர்கள் அப்பொழுது அதை வர்ணித்திருந்தார் அன்றைய போயா நாளிலும் கூட தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட அதேவேளை சிறைச்சாலையிலே இருந்த தமிழரசியல் கைதிகள் இருபத்தி ஐந்தாம் தேதியும் இருபத்தி ஏழாம் தேதியும் ஐம்பத்தி ஐந்து பேருக்கு மேலே படுகொலை செய்யப்பட்ட அந்த வரலாற்று சம்பவங்கள் தான் இன்று எங்கள் மக்கள் மத்தியிலே என்றும் மாறாத ஒரு படுவையும் அழிவையும் தந்திருக்கின்றது இது ம இந்த படுகொலைகளை நாங்கள் கடத்த வேண்டிய ஒரு நிலப்பாடு எங்கள் தமிழினத்துக்கு தான் இன்று நாற்பத்தெரு ஆண்டுகள் சென்றும் இதற்கான விசாரணையோ முடிவுகளோ இல்லாது எங்களுடைய தமிழினம் இன்றும் இதனை நினைவு வந்து கொண்டிருக்கின்றது அடுத்து தேசிய மக்கள் முன்னணியின் சட்ட ஆலோசகரான சட்டத்தரணி சுபாஷ் தம்பி அவர்களை கருத்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்வது நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு இற்றை வரை நீதி கிடைக்கப்படாத நிலையில் தற்போது ஆட்சியில் இருக்கின்ற இனப்படுகொலையினுடைய பங்காளிகளான என்பிபி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் இன்று யாழ்ப்பாணத்தில் மிளகாய் அரைப்பதற்காக நட்புறவு பாலம் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்களா சிங்கள மக்களை கொண்டு வந்து தமிழ் மக்களோடு தாங்கள் நட்புறவை ஏற்படுத்துகின்றோம் என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள் நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கம் அவருடைய நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால் உங்களுக்கு உண்மையில் தமிழ் மக்களோடு நட்புறவு பாலத்தை ஏற்படுத்த நீங்கள் விரும்பினால் ஆடி படுகொலைக்கு நீதியை தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தாருங்கள் முள்ளி வாய்க்காலிலும் அதற்கு முன்னரும் பின்னரும் அரங்கேற்றப்பட்ட அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடத்துவதற்கு ஒத்துழையுங்கள் செம்மணியிலே அரியாலை ஆயிரக்கணக்கான உடல்கள் மூடி கிடக்கின்றன முடிந்தால் தோண்டி எடுத்து சர்வதேச ஆய்வுக்காக அனுப்புங்கள் மண்டதீவிலே பல கிணறுகளுக்குள் தமிழ் மக்களினுடைய சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது பல விகாரிகளுக்கு கீழும் புதிதாக அமைக்கப்பட்ட ராணுவ முகாம்களுக்கு கீழும் தமிழ் மக்களுடைய புதைகுழிகள் இருக்கின்றன அந்த புதை குழிகளை மறைப்பதற்காகத்தான் புதிதாக விகாரிகள் எழுகின்றன புதிதாக ராணுவ முகாம்கள் அமைக்கப்படுகின்றன முடிந்தால் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுங்க நட்புறவு பாலம் அல்ல எந்த பாலத்தையும் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களை பொறுத்தவரை எங்களுக்கு எதிராக அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்படுகின்றவரை காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச விசாரணை மூலம் தீர்வு கிடைக்கப்படுகின்ற வரை தமிழர்களினுடைய தேச இறமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு கிடைக்கப்படுகின்ற வரை எங்களுடைய குரல்கள் ஓயப்போவது கிடையாது ஏனென்றால் எங்களினுடைய இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை நன்றி ரணங்களுடன் நாங்கள் இன்று இந்த ஆடிப்படுகொலையை இனப்படுகொலையை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம் துரதிருஷ்டவசமாக இன்றைய நாளில் ஜேவிபியினுடைய அமைப்பினுடைய இளைஞர் அணியினர் சகோதரத்துவ தினமாக இந்த நாளை கொண்டாடுவதற்காக தென்னிலங்கையில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்றார்கள் நாங்கள் சிங்களவர்களும் தமிழர்களும் ஒன்றாக சகோதரர்களாக வாழ நினைத்த காலம் ஒன்று இருந்தது இந்த இனக்கலவரத்தின் பொழுது மூன்றாம் ஆண்டு நீங்கள் வேறு நாடு நாங்கள் வேறு நாடு நீங்கள் வேறு தேசம் நீங்கள் நாங்கள் வேறு தேசம் என்ற அடிப்படையில் தான் கொழும்பில் தென்னிலங்கையில் வாழக்கூடிய எங்களுடைய சகோதரங்களை கொன்றொழித்து வெட்டி சொத்துக்களை சூறையாடி கப்பலில் நீங்கள் வடக்குக்கு அனுப்பி வைத்தீர்கள் சகோதரர்களாக வாழ நினைத்த எங்களுடைய கைகளை வெட்டி அதன் பிறகு இன்று நீங்கள் கைகுலுக்க வாருங்கள் என்று கேட்பதில் எந்த நியாயமும் கிடையாது ஆடி கலவரத்துக்கு தூபமிட்டது வெறுமனே ஜே ஆர் ஜெயவர்தனா மாத்திரம் அந்த நேரம் ஜேவிபியினர் தான் வீடுகளை அடையாளம் கண்டு எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் வாழுகிறார்கள் என்கிற ஒரு பட்டியலை போட்டு தங்களுடைய குண்டர்களுடன் சேர்ந்து இந்த மிக பெரும் இனப்படுகொலையை அங்கே தென்னிலங்கையில் வந்து அரங்கேற்றினார்கள் உண்மையில் நாங்கள் சிங்களவர்கள் தமிழர்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கான நீதி இந்த இனப்படுகொலைக்கான நீதி பாதிக்கப்பட்டு எங்களுடைய மக்களுக்கான நீதி எல்லாமே செய்யப்பட்டு எங்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு நியாயமான தீர்க்கமான தீர்வை தந்தால் மாத்திரமே எங்களினால் சகோதரர்களாக உங்களுடன் உறவை கொண்டாட முடியும் அதுவரைக்கும் நீங்கள் நடந்த அத்தனை தவறுகளையும் அத்தனை படுகொலைகளையும் முடி மறைத்து ஐக்கிய நாடுகள் சபையில் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அமர்வு நடைபெற இருக்கின்ற இந்த சூழலில் நாங்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக இருக்கின்றோம் எங்களுக்கு இங்கே விசாரணைகள் என்று எதுவுமே தேவையில்லை என்கிறதை நீங்கள் சொல்லுவதற்காக இந்த சகோதரத்தினத்தை எங்களை ஏமாற்றுவதற்காக நாங்கள் ஏமாற மாட்டோம் உலக ஏமாற்றுவதற்காக நீங்கள் செய்து வருகின்றீர்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளிக்கடை சிறைச்சாலை உள்ளிட்ட தமிழர்களை இலக்கு வைத்து தமிழர்களை வாக்காளர் நாப்பிலே இனங்கண்டு அவர்கள் மீது நாடளாவிய ரீதியிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனப்படுகொலையின் நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டு நிறைவை நாங்கள் அனுஷ்டித்து கொண்டிருக்கின்ற காலப்பகுதியிலே ஜேவிபியினருடைய மாணவர் அமைப்பான அவர்களுடைய பிளவத்தை அலுவலகத்துக்குள்ளே இயங்கக்கூடிய சோசலிச மாணவர் அமைப்பினுடைய அடையாளத்தை பயன்படுத்தி அவர்கள் அரசினுடைய அனுசரணையோடு அரசாங்கத்தினுடையதும் அரசினுடைய அனுசரணையோடும் இங்கே சிலர் அழைத்து வரப்படுகின்றார்கள் சகோதரத்துவத்திற்கான ஒன்றிணைவு என்ற பெயரிலே நாங்கள் இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம் ஒரு தமிழ் மக்கள் மீது நடாத்தப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு பொறிமுறை ஏற்படுத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே அதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய அரசாங்கம் அவற்றை எல்லாம் மறுத்துவிட்டு நீங்கள் சகலதையும் சகித்து வாழுங்கள் என்ற அடிப்படையிலே இன்று ஒரு சகோதரத்துவம் என்ற நிகழ்வை ஏற்பாடு செய்கின்றது அடிப்படையிலே ஒரு நீதி கிட்டிய நிலைமையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைக்கு பொறுப்பு சொல்லுதல் நடந்த நிலைமையிலே தான் இவ்வாறான ஒரு நிகழ்வு இடம்பெற முடியும் ஆனால் இந்த அரசாங்கம் ராஜபக்சாக்களை மிஞ்சியதாக இன்றைய நிலைமையிலே இவர்களும் பதில் சொல்ல வேண்டும் அவர்கள் என்பிபி என்ற அடையாளத்துடன் தேசிய மக்கள் சக்தி என்ற பொய்யான போலியான முகத்திரையுடன் எங்களுடைய மக்களுக்கு கிட்ட இருக்கின்ற சர்வதேச விசாரணையையும் இனப்படுகொலை மீதான சர்வதேசத்தின் கரிசனையையும் நிராகரிப்பதற்காக செயல்படுகின்றார்கள் எனவே எங்களுடைய மக்களை நோக்கி நடவடிக்கைகளை அரசாங்கம் நிறுத்த வேண்டும் வளங்களை பயன்படுத்தி இவர்கள் ஒரு பொறுப்பு சொல்லுதலை நிராகரித்து எங்களை மடைமாற்றம் செய்வதற்கே தளிக்கிறார்கள் எங்களுடைய மக்கள் இந்த விடயத்திலே விழிப்புணர்வடைய வேண்டும் வணக்கம் என்று கருப்பு ஜூலை நாளிலே மேலே கனத்த மனத்துடன் கலர்விலே கலந்து கொண்டிருந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை ஒன்று தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டிருந்தது இந்த இனப்படுகொலை தொடர்ச்சியாக தமிழர் தேசமங்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த வகையிலே தான் செம்மணி படுகொலை மிகப்பெரிய அளவிலே இனப்படுகொலையாக இன்று வெளி வெளிவந்து கொண்டிருக்கிறது அதுபோலே எண்பத்தி மூன்று ஜூலை ஆடிக்கலவரம் என்பது தமிழர்கள் மனதிலே வரலாற்றிலே காணப்பட முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு மனம் நிகழ்ந்து போகிற சம்பவங்கள் அதாவது மக மனம் கூறக்கூடிய பல சம்பவங்கள் தமிழர் தேசத்தில் மட்டுமில்லை சிங்கள தேசத்திலே தமிழர்களுக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது சொத்துக்கள் பொருட்கள் உயிர் அழிவுகள் என்று ஏராளமான உயிரிழப்புகள் நிகழ்ந்திருக்கிறது அந்த உயிரழிப்புகளை நிகழ்த்துபவர் நிகழ்த்தி இருந்தவர்கள் கூட இன்றைய நாளிலே சகோதரத்துவம் தினம் என்று சொல்லி தென்பகுதியிலிருந்து வந்து இங்கே இந்த இன இனப்படுகொலை நடந்ததை மறைக்கும் முகமாக அல்லது இதை மக்களிடம் இருந்து இளைஞர்கள் இருந்து மறைப்பதற்காக ஒரு தினத்தை கொண்டாடுவதற்காக தென்பகுதியில் இருந்து மட்டுமல்ல இருக்கும் அரசு சார்ந்த பல உறுப்பினர்கள் அல்லது பிரதேச சபை உறுப்பினர்கள் என்று பலரும் அதிலே பங்கு பெற்றுவதிலே மனமகிழ்ந்து சென்றிருப்பதாக அறிகின்றோம் உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு வன் அந்த இனப்படுகொலை வன்முறையை விட மிகப்பெரிய ஒரு கொடுமையான செயற்பாடாக இன்றைய அவர்களின் சகோதரத்துவ நிகழ்வு ஒரு மனவரத்தை தருகிறது எமது இனப்படுகொலை நடந்து எமது இனப்படுகொலையை நாங்கள் நினைவேந்தல் செய்வதற்காக இன்று இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம் ஆனால் அவர்கள் இதை மறக்கடிப்பதற்காக தாங்கள் தொடர்ச்சியாக இப்படியான பல செயற்பாடுகளை தமிழர் தேசமங்கம் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார்கள் அந்த வகையிலே தமிழர்களாகிய நாங்கள் இந்த இந்த நிகழ்வை உண்மையாக வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்களிட தேசத்திலே அழிந்து போன மக்கள் பலர் இன்றும் யார் யார் அழிந்தாளர்கள் என்று அழிந்தார்கள் என்று கூட கண்டுபிடிக்க முடியாத சூழலில் எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையிலே எண்பத்தி மூன்று ஜூலை கலவரமானது அன்றைய நாளிலே வடக்கு தெற்கு மேற்கும் தமிழர் தேசமல்ல வடகிழக்கு தேசமெங்கும் தமிழர் தேசம் என்பதை நிரூபிக்கும் ஒரு இனப்படுகொலையை ஏற்படுத்தியிருந்தார்கள் அன்றைய நாளிலே எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சிங்கள தேசத்திலிருந்து அனைத்து தமிழர்களும் விரட்டி அடிக்கப்பட்டு தமிழர் தேசமாகிய வடகிழக்கு தேசத்திலே வந்து குவிந்திருந்தார்கள் அன்றைய நாளிலேயே இந்த இலங்கை ஒரு இரண்டாக பிரிக்கப்பட்டது போன்று நான் சிறியவளாக இருந்தாலும் அறிந்து கொண்டேன் வடகிழக்கு தேசம் தமிழர் தேசம் என்ற ஒரு குறியீட்டை அந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடிக்கலவரம் தோற் தோ தோற்றுவித்திருக்கிறது அந்த வகையிலேயே தமிழர் தேசம் கண்ணீரோடு காலங்களை கழித்து கொண்டிருக்கும் இந்த நாட்களெல்லாம் நாங்கள் ஒரு மிகப்பெரிய வன்முறைகளை சுமந்து கொண்டிருக்கிற நாட்கள் இந்த நாட்களுக்கான விடுதிகளை தமிழர் தேசத்திலே கிடைக்க வேண்டும் எங்களுக்காக அநியாயமாக நிகழ்த்தப்பட்டிருக்கும் இந்த வன்முறைகளுக்கும் இனப்படுகொலைக்கும் ஒரு நீதி வேண்டும் சர்வதேசத்திலே எமக்கான நீதி வழங்கப்படும் வரை தமிழர் தேசமங்கும் இதற்கு எதிரான போராட்டங்களும் நினைவேந்தல் நிகழ்வுகளும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும் வன் பொடுமைகள் தொடர்ச்சியாக கொண்டு கொண்டிருக்கும் என்பதையும் இந்த இடத்திலே மிக மனவருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்னுடைய மூத்த மகன் அவனுக்கு பேர் கரண் பேர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொழும்பில் வச்சு தாயோடவே தாயின்ற கிளினிக்குக்காக நின்ற இடத்துல அவர்கள் வா விசாரிக்கு கொண்டு கூட்டிக் கொண்டு போய் நான் ஒன்று சொல்லி இன்று வரைக்கும் இல்லை கொண்டு போன காலம் ரெண்டாயிரத்தி ஆறு ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி புதன்கிழமை இப்போ நாலு மணிக்கு பிறகு எந்தவித தகவலும் கிடைக்க இல்லை மகனுக்கு அப்போ இதுதான் இந்த நாடா இது என்ன பேங்காடா இது ஒரு புள்ளையை கொண்டு வந்து கொண்டு போக எங்களை கொண்டு வந்து காட்டு நீங்களா கதைச்சி இல்லாட்டி அவன் செய்த குற்றம் என்னென்று சொல்லி சொன்னீங்களா எதுவும் இல்லை அப்போ இந்த நாட்டில் நாங்கள் எப்படி வாட முடியும் அவங்களை நின்றால் மேற்கு வங்கத்திலேருந்து வந்த இடம்பெயர்ந்த கூட்டங்கள்லாம் இந்த சிங்கள விஜயனும் மற்றவங்களும் இன்றைக்கு வந்து தாங்களெலாம் இந்த நாட்டின் குடிமக்களும் பிரஜைகளும் என்று சொல்லிக்கொண்டிருக்கிறாங்க எந்த காலத்திலும் இது உண்மைக்கு புறம்பானது இவர்கள் எந்த காலத்திலும் இந்த நாட்டுக்கு வந்த ஊடிகளாக வந்தவர்களை வழிய இவர்கள் எப்போதும் நாட்டின் பூர்வகூடிகள் அல்ல இந்திய பூர்வகூடிகளாக இருந்த தமிழ் மக்கள் தான் அதனாலே அவங்களுக்கு அந்த உலக்காட்சலில் தான் இந்த பிரச்சனையில் அதையும் கொண்டு வந்தவங்க அதாவது சாதி மதம் இனம் மொழி என்ற இந்த இதுகளை வச்சுக்கொண்டு என்னுடைய பிள்ளையை கடத்தி கொண்டு போனாங்க இன்று வரைக்கும் எந்த தகவலும் இல்லை இதுதான் இந்த நாட்டின் ஜனநாயக தர்மம் இந்த தர்மத்தின் அடிப்படையில் தான் இந்த நாடு போய்க்கொண்டே இருக்குது ஈ ஈழ இழுத்து கொண்டிருக்கிறோம் இந்த நாட்டிலே எங்களுடைய நிலைப்பாடு என்ன செய்கிறது மகன் அந்த கவலையில் இருக்கிறோம்